வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் தொண்ணூத்தி நான்காவது பாடலை கேளுங்கள். பெருந்தன்மாரி பேதை பித்திகத்து அரும்பே முன்னும் மிகச் சிவந்தனவே யானே மருள்வென் தோழி பானாள் இன்னும் தமியர் கேட்பின் பெயர்த்தும் என் ஆகுவர்கொல் பிரிந்திசினோரே அருவி மாமலை தத்த கருவி மாமலை சிலை தரும் குரலே. பாடலை பாடியவர் கதக்கண்ணன். பருவம் வந்தும் தலைவன் வாராமையால் ஆற்றாள் என கவன்ற தோழிக்கு தலைவன் பிரிவை ஆற்றுவேன் தோழி, அவன் வருகைக்காக நான் காத்திருப்பேன் என்னும் பொருள்படச் சொல்லியது. பருவம் கண்டு ஆற்றாள் என கவன்ற தோழிக்கு ஆற்றுவல் என்பது பட தலைமகள் சொல்லியது என்பது துறைக்குறிப்பாகும்.